ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு சைலன்ஸுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு எப்படி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான அஞ்சு திறமைகளை வளர்த்துக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். Very first point, listening and understanding skill. பொதுவாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறப்போ, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட பேசுகிறப்போ, இல்லை ஆஃபீஸ் மேட்ஸ் கிட்ட பேசுகிறப்போ அவங்க சொல்கிற பாயிண்ட்டுக்கு நம்ம எப்படி ரிப்ளை பண்ணலான்றதை பற்றி நம்ம மைண்டில் யோசிச்சுட்டே இருப்போம். அவங்க பேசுகிறப்போ நம்ம திங்க் பண்ணுறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு லிசன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். லிசன் பண்ணி முடிச்சுட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அவங்க எந்த மாதிரி விஷயத்தை நம்மக்கிட்ட சொல்ல வராங்க, நல்லது சொல்ல வராங்களா, கெட்டது சொல்ல வராங்களா, கரெக்டாக சொல்கிறாங்களா, தப்பாக சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் எதிரில் இருக்கிறவர் எப்பேற்பட்ட நபர்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த நபர் உங்களுக்கு தேவையான விஷயங்களா, உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்ற தரம் விஷயங்களா பேசுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இல்லை நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவாகவே இது சரியில்லை, அது சரியில்லை, அது வராது, இது வராதுன்னு பேசுகிறவா இருந்தால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அவங்கள அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதற்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் இப்போ யூடியூப்பில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருப்பீங்க. நீங்கள் சில வீடியோஸ் பார்த்துட்டு அதை லிசன் பண்ணிவிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான வீடியோ இருந்தால் கண்டினியூ பண்ணுவீங்க. இல்லை அது சரியில்லை, நீங்கள் வந்தது வேறு விஷயம், அங்கே இருக்கிறது வேறு விஷயமா இருந்தால் சீக்கிரமாக வேறு வீடியோ மாறிடுவாங்க. அதே போல் தான் நம்ம வாழ்க்கையிலும் ஒரு தனி நபர்கிட்ட இருந்தோ சினிமா, வீடியோ, புக்ஸ் இதில் எதுவாக இருந்தாலும் சைலண்ட்டாக என்ன சொல்ல வராங்கிறத ஃபஸ்ட்டு லிசன் பண்ணணும். ஸோ அதை லிசன் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும்.
Second point, problem solving. Problem சால்விங்க்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம எக்ஸாம் ஹால் தான்.
ஒரு குறிப்பிட்ட ஆன்சருக்கு வெவ்வேறு விதமாக கொஷின்ஸ் கேட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. பொறுமை இல்லாதவங்க மொதல் ரெண்டு வார்த்தை மட்டும் படிச்சுட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. பட் ஆனால் சைலண்ட்டாக இருக்கிறவங்க தான் அது என்னென்னு பொறுமையாக ஃபுல்லாக படித்து பார்த்து அதுக்கான ஆன்சர் நம்ம படிச்சது தானா, இதுக்கான ஆன்சர் அதுதானான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிப்பாங்க. இதே போல தாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம பொறுமையாக சைலண்ட்டாக அது என்னன்னு ஃபுல்லாக தெரிஞ்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும்.
மூணாவது பாயிண்ட், டிசிஷன் மேக்கிங்.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க எந்த மாதிரி காலேஜ், எந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து படிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறப்போ எந்த மாதிரி கம்பெனி போகணும், எந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. வீட்டில் ஏதோ ஒரு சில டைம் முக்கியமான டிசிஷன் எடுக்க வேண்டியது இருக்கும், அதுக்கு என்ன மாதிரி டிசிஷன் எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க இருக்கிற எல்லா கேட்டகரியிலையுமே யாராச்சும் தெரிஞ்சவங்களோ இல்லை அவங்களுக்கு நம்பிக்கையானவங்களோ ஏதோ சஜஷன் சொன்னாங்கன்னா அதை அப்படியே பிளைண்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபோன் பர்ச்சேஸ் தான். இப்போ நம்ம ஒரு ஃபோன் வாங்குற மாதிரி இருந்தால் அதில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, என்னென்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ப்ளஸ் பாயிண்ட், ஒரு பத்து மைனஸ் பாயிண்ட் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி இதில் எது பெஸ்ட்டோ அதை நம்ம வாங்குவோம். அதே போல் தான் நம்ம மார்க் அடிப்படையில் ஒரு பத்து காலேஜ், ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு கோர்ஸ் வச்சு நம்ம கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் டிசிஷன் எடுக்கணும். எந்த வேலைக்கு போகலான்ற துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அதே போல் தான் நம்ம சைலண்ட்டாக இருந்து எந்தெந்த துறையெல்லாம் எவ்வளோ இருக்குது, அதில் நமக்கு எது செட் ஆகுன்றது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிசிஷன் எடுக்கணும். அதே போல் தான் நம்ம குடும்பத்துலேயும் நம்ம ஏதோ ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தால் யாருமே பாதிப்பும் அடையக்கூடாது, அதனால நாளைக்கு பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி வந்தாலும் நம்ம அதை சுலபமாக தீர்க்கிற மாதிரி முடிவு எடுக்கணும். இந்த டிசிஷன் மேக்கிங் ஸ்கில் மட்டும் நம்ம எந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருந்து யோசித்து முடிவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு
பக்க விளைவு எதுவுமே இல்லாமல் நமக்கு நல்லது நடக்க உதவும். Fourth point, learn and action.
இந்த லேர்னிங் மட்டும் நம்ம எந்த அளவுக்கு தனிமையில் சத்தமே இல்லாமல் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நம்ம பண்ணுறோமோ அது நம்மளுக்கு ரொம்ப பல மடங்கு பலன் தரும். அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்பில் இதை நம்ம கேட்டிருப்போம். நம்ம மார்னிங் டைமில் சீக்கிரமாக எழுந்து தனி ரூமில் படித்தோம்னா தான் நமக்கு ஈஸியாக எல்லாமே புரிஞ்சு எல்லாமே சீக்கிரம் படிக்க முடியும்னு சொல்லி. இந்த ஒரு விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்க எல்லா பெரிய பெரிய தலைவர்களும் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. மார்னிங் டைமில் நம்மளும் சைலண்ட்டாக இருந்து நம்ம சரௌண்டிங்ஸும் சைலண்ட்டாக இருந்து நமக்கு வேணுங்கிறத நினச்சி படித்தோம்னாலும் பார்த்தோம்னாலும் செஞ்சோம்னாலும் ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆனால் லேர்னிங்ஸ் அதிகமாகும். ஸோ அதை நம்ம லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை ஆக்ஷனில் கொண்டு போய் முடிப்போம். அந்த ஆக்ஷன் இத்தனை நாளாக நம்ம படித்த லேர்னிங்ஸை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணி முடிப்போம். கடைசி அஞ்சாவது பாயிண்ட், சைலண்ட் ரெடியூசஸ் ஸ்ட்ரெஸ். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு சில வகையில் ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸாம் டைம்லையும், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ப்ராஜெக்ட் டெலிவரி டைம்லையும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கிளைண்ட்டை ஃபேஸ் பண்ணுற டைம்லையும் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் ரொம்பவே சேலஞ்சிங்காக இருக்குது.
இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் சைலன்ஸ். ஆமாங்க, நமக்கு நல்லாவே தெரியும் நம்ம எப்படியும் எக்ஸாமை கிளியர் பண்ண போகிறோம், ப்ராஜெக்ட் எப்படி டெலிவரி பண்ண போகிறோம், பிஸ்னஸில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வர போகிறோம் நமக்கே தெரியும். ஆனால் நம்ம லாஸ்ட் மினிட்ல நம்மளே நம்ம தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் பிரேக் எடுத்து சைலண்ட்டாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அதிலிருந்து நம்ம ரிலீஃப் ஆகிடுவோம். ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம பீஸ்ஃபுல்லாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணுமோ ஸ்மூத்தாக ரெகுலராக ஹேண்டில் பண்ணுற மாதிரி பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ் ஈஸியாக கிடச்சிரும்.
ஒன்ஸ் நீங்கள் இந்த சைலன்ஸோட பவரை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகத்தில் இருக்க எல்லா வல்லுநர்களும், எல்லா பெரிய மனிதர்களும், எல்லா தலைவர்களும் எப்படி இவ்வளோ காமாக சைலண்ட்டாக எல்லாமே ஃபேஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாங்கன்றது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்.
விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.